பின்வரும் வரைபடத்தில் ஐந்து மாணவர்கள் வெவ்வேறு பாடங்களில் பெற்ற மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன.
இங்க ஒரு ஐங்கோண வடிவத்துல
மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
சிறிய ஐங்கோணம் இருபது, அடுத்து நாற்பது, அடுத்து அறுபது, அடுத்து எண்பது, அடுத்து நூறுன்னு இருக்கு. அவங்க பெற்ற மதிப்பெண்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஐங்கோணங்களோட
ஒவ்வொரு முனையும் நீட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இந்த வரைபடத்தை தான் ரேடார் கிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் நம்ம கேட்கப்பட்டிருக்க வினாக்களுக்கு விடையளிக்கணும். வினா எண் ஒன்று, தமிழில் யார் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளார்? தமிழ் அப்படின்னா ஆரஞ்சு நிறத்துல இருக்கக்கூடிய கோடு, அதுல
எந்த முனை வெளியில நீட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு? கதிர்கிட்ட இருக்கிற முனை.
அது அறுபதுக்கும் எண்பதுக்கும் நடுவுல இருக்கு. அப்ப எழுபது மதிப்பெண்கள் தான் அதிகம். அப்ப கதிர் தான் சரியான விடை. ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, சமூக அறிவியல் பாடத்தின் சராசரி மதிப்பெண் என்ன? சமூக அறிவியல் அப்படின்னா பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய கோடை மட்டும் நம்ம பார்த்தா போதும். சுதால இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். சுதா தொண்ணூறு, கதிர் எண்பது, குமார் அறுபது, மஞ்சு எழுபது, சரிதா நூறு. சராசரி அப்படின்னாலே கொடுக்கப்பட்டிருக்கிற மதிப்புகளை கூட்டி அது எத்தனை மதிப்புகளோ அதால வகுக்கணும். அஞ்சையும் கூட்டிட்டா நானூறு, அது அஞ்சால வகுத்தட்டா எண்பது. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, கீழுள்ளவற்றில் அறிவியல் பாடத்தில் குறைந்த மதிப்பெண் பெற்றவர் யார்? அறிவியல் பாடம் அப்படின்னா
ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியது. எந்த முனையில ரொம்ப உள்ள போயிருக்குன்னு பாருங்க.
மஞ்சு மற்றும் கதிர் இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே அது நாற்பது மதிப்பெண்கள்ல தான் இருக்கு. இப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கோங்க.